பொலநறுவை மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்கு முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை பதினோராயிரத்து எழுநூற்று அறுபத்து எட்டு வாக்குகளை பெற்றுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை நான்காயிரத்து நூற்று இருபது வாக்குகளை பெற்றுள்ளார். சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு வாக்குகளை பெற்றுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை நூற்று எண்பத்து எட்டு வாக்குகளை நாமல் ராஜபக்ஷ பெற்றிருக்கிறார். அந்த வகையில் பொலநறுவை மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்கு முடிவிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பதினோராயிரத்து எழுநூற்று அறுபத்தெட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதாவது நூற்றுக்கு அறுபத்து ஒன்று தசம் இரண்டு ஆறு சதவீத வாக்குகளை பெற்று பொலநறுவை மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்குகளிலே வெற்றி பெற்றிருக்கிறார் தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா.